Hello friends, welcome to shafa land promoters. இன்றைக்கி நாம் ஒரு வீட்டு மனையை தான் பார்க்க போகிறோம். இந்த வீட்டு மனை எங்கே அமைஞ்சிருக்குன்னா நாகர்கோவில் அடுத்து வில்லுக்குறி. வில்லுக்குறியில் உங்களுக்கு மாடத்தட்டி விலைன்னு சொல்லுவாங்க. இந்த மாடத்தட்டி விலையில் தான் நமக்கு டிடிசி அப்ரூவ்டு ஃப்ளாட் அடிச்சிருக்காங்க. அதாவது பசுமை நகர், பசுமை நகரில் தான் நமக்கு டிடிசி அப்ரூவ்டு ஃப்ளாட் அடிச்சிருக்கிறாங்க. இந்த ஃப்ளாட்டில் தான் நமக்கு இன்றைக்கி ஒரு மூணேகால் சென்ட் மனை விற்பனைக்கு வந்திருக்கு. அதாவது பார்க்குறீங்க, நல்ல ஒரு தார் ரோடு வசதி இருக்குதுங்க. அதாவது நம்மளுடைய வீட்டு மனைக்கு நல்ல ஒரு தார் ரோடு வசதி இருக்குது. அதே போல் நமக்கு ட்ரைனேஜ் வசதியும் இருக்குது. அதே போல் உங்களுக்கு இந்த வீட்டு மனை பார்த்திங்கன்னா நல்ல ஒரு ஃப்ரண்டேஜ் வசதி இருக்குதுங்க. ஒரு வீடு போடக்கூடிய அளவுக்கு நல்ல ஒரு ஃப்ரண்டேஜ் வசதியோடு தான் இந்த வீட்டு மனை உங்களுக்கு வடக்கு முகம் பார்த்து அமைஞ்சிருக்கு. அதாவது நிறைய பேர் கேட்பீங்க, எனக்கு வடக்கு பார்த்து ஃப்ளாட் வேணும், இல்லை கிழக்கு பார்த்து வேணும்னு கேட்பீங்க. அதுக்கு உங்களுக்கு இந்த ஃப்ளாட்டு பார்த்திங்கன்னா இந்த மூணேகால் சென்ட் மனை உங்களுக்கு வடக்கு முகம் பார்த்து தான் அமைஞ்சிருக்கு. அதே போல் பக்கத்துலலாம் பார்த்திங்கன்னா நிறைய வீடுகள் வேலை நடந்துக்கிட்டு தான் இருக்குது. இதில் இப்போ எல்லா ஃப்ளாட்டுமே சேல் ஆகிடுச்சு. அதே போல் இந்த ஒரு ஃப்ளாட்டு தான் இப்போ சேலுக்கு கொண்டு வந்திருக்கிறாங்க. அதே போல் பக்கத்துலலாம் சுற்றி கம்ப்ளீட்டாகவே பெரிய பெரிய வீடுகள் தான் இருக்குது. அதே போல் உங்களுக்கு இந்த வீட்டு மனைக்கு அருகாமையிலே பார்த்திங்கன்னா ஸ்கூல் வசதிகள் இருக்குது, காலேஜ் இருக்குது. அப்புறம் திருவனந்தபுரம் போகக்கூடிய பைபாஸ் ரோடு, அதாவது உங்களுக்கு இதிலேருந்து கரெக்டாக ஒரு அரை கிலோமீட்டர் தூரத்தில் தான் உங்களுக்கு திருவனந்தபுரம் போகக்கூடிய பைபாஸ் ரோடு இருக்குது. அதே போல் நல்ல ஒரு பஸ் ரூட்டு வசதியும் உங்களுக்கு இருக்குது. இந்த மூணேகால் சென்ட் மனைக்கு இவங்க கேட்கக்கூடிய ப்ரைஸ் பார்த்திங்கன்னா ஒரு சென்ட்டுக்கு ஃபைனலாக ஆறே முக்கால் லட்சம் தான் கேட்குறாங்க. உங்களில் யாருக்காவது இந்த வீட்டு மனை தேவை இருந்தால் ஸ்க்ரீனில் தெரியக்கூடிய என்னுடைய நம்பருக்கு நீங்கள் கால் பண்ணுங்கள். Okay friends, thank you.